எனக்கு ரெண்டு பெருமை ஒன்று சார். ஒன்றும் டெல்லி கணேசனை தமிழ் மேடை நாடகத்துக்கு அறிமுகப்படுத்திய பெருமை எனக்கு உண்டு. ரெண்டாவது, அதே மாதிரி விசுவை ஒரு இயக்குனராக அறிமுகப்படுத்தின பெருமையும் எனக்கு உண்டு. எனக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்பட முடியாது. எனக்கு நான் பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவு நாங்கள் பழகியிருக்கோம். இந்த மீட்டிங் வரத்துக்கு அவன் எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி பதினேழாம் தேதி கிளம்புற உரத்த சிந்தனை இருக்குது, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால அஞ்சு மணிக்கு அவன் புள்ள ஃபோன் பண்ணி இது மாதிரி கணேசன் போயிட்டான்னு சொன்னால் எப்படி சார் நம்ப முடியும்? ஆனால் அதுதான் உண்மை. ஆண்டவன் அதான் சொன்னேன், இங்கே நடிக்கிறது போகாதுன்னு ஆண்டவனுக்கு அப்புறம் நடிப்பை பார்க்கணுன்னு ஆசை போல இருக்க ஆக்ஷன் விட்டார். அது பண்ணிவிட்டு உண்மையே ஒரு விஷயம், அவன் வந்து எங்கள் ட்ரூப்பில் நடித்த போது இங்கே அவன் ஒய்ஃபு ஏஜி பேபி ஏஜிஸ் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தா. இருந்தாலும் அருணாச்சலம் ஸ்ட்ரீட்னு இங்கே மயிலாப்பூரில் நடு ஸ்ட்ரீட் பக்கத்தில் அவன் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு நான் உதவி பண்ணேன். அதை சொல்லி சொல்லி காமிச்சுன்னு இருப்பான். ரொம்ப அதிகம் இல்லை, எழுநூறுரூவா தான் அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு. அவன் சொல்லுவான், நான் அந்த பணத்தை உனக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன், திருப்பி கொடுத்தா நீ சொல்லி காமிக்க முடியாதுன்னு. அது மாதிரியான ஒரு குணம் படைச்சவன். அவன் முன்னுக்கு வந்ததுக்கு காரணம் அவனுடைய திறமை மட்டும்தான். வேறு சப்போர்ட் இருக்கலாம், கொடுத்துருக்கலாம். நான் அறிமுகப்படுத்தலைன்னா இன்னும் யாராவது அறிமுகப்படுத்திருக்க போகிறா அப்படின்னு நீ தான் படிச்சுட்டி, அதுக்கப்புறம் வேறு யாராவது என்ன என்ன பேச்சு அப்படிங்கிற கேட்கக்கூடிய அப்புறம் அவன் இல்லைங்கிறத என்னால் ஜீர்ணிக்க முடியல. அவன் எங்கே இருந்தாலும் அவன் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.
எனக்கு அவரை ஒரு நடிகராக தான் தெரியும், குணச்சித்திர நடிகராக. ஏன்பா தெளிய வச்சு தெளிய வச்சு என்ன நடிக்கிறேன்னு கேட்பாரு. அந்த ஒரு டயலாக் போதும். அதே மாதிரி மீன் மீன்னு சொல்லி இந்த மதன காமராஜனில் இந்த பாலக்காட்டு தமிழில் இது எதை சொல்கிறது எதை விடுறது, அப்படி ஒரு அற்புதமான குணச்சித்திர நடிகர்.
உரத்த சிந்தனை மூலமாக எனக்கு அவர் பழக்கமாக இருக்குது. நாங்கள் கூட்டங்களில் சந்திச்சுப்போம். அற்புதமான மனிதருங்கிறது எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, அவருடைய புத்தகம் பிள்ளையார் சுழிய வெளியிட என்னை கூப்பிட்டிருந்த போது போது அந்த புத்தகத்தை முழுமையாக நான் படிச்சுட்டு போய் பேசினதில் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபோன் பண்ணி அவ்வளோ என்ன எப்படி ஒவ்வொருத்தையும் நீங்கள் கவனித்து படித்து சொல்லியிருக்கேன்னு அப்படி சந்தோஷப்பட்டார். மனிதராக டெல்லி கணேஷை அறிமுகப்படுத்தியது அந்த புத்தகம். அதில் வந்து ஒரு க்ரெடிபிலிட்டி என்னன்னாக்கா ஃப்ராங்க்னஸ், த கேண்டிட் வே. சில பேர் அப்படியே பூசினா மாதிரி நல்லதை மட்டுமே இப்படி சொல்லிட்டு போவாங்க. அது அப்படி இல்லை. அவர் என்ன வறுமையில் கஷ்டப்பட்டார். டெல்லிக்கு போகிறதுக்கு ரெண்டு செட்டு துணி வாங்க அவர்கிட்ட பணம் இல்லை. ஆர்மி ஏர்ஃபோர்ஸில் சேர்ந்த பிறகு தப்பு ஏதோ பண்ணதுக்காக ஒரு தடவை மூட்டையை தூக்க வச்சு கிரவுண்டை சுற்ற வச்சுருக்கா. இன்னொரு தடவை அந்த ஹெவி ரைஃபிள் அதை தூக்கிட்டு ஓடணும். அந்த மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் அவர் அனுபவிச்சிருக்கார். ஃபரிதாபாத்லேருந்து டெல்லிக்கு வரத்துக்கு ஒரு ரூபாய் கையில் பணம் இல்லை. அந்த லாரியோட கிளீனர் பையன் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கார். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வெளிப்படையாக தன்னுடைய சுகங்கள், துக்கங்கள், இன்பங்கள் எல்லாவற்றையும் அவர் அதில் சொன்னபோது ஒரு முழுமையான மனிதராக அவரை என்னால் பார்க்க முடிஞ்சுது. போன வருஷம் எனக்கு சரஸ்வதி சம்மான் விருது வந்தபோது அவருக்கே விருது வந்த மாதிரி ஃபோன் பண்ணி எவ்வளவு நாழி பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி விருது உங்களுக்கு கிடைச்சது எங்களுக்கெல்லாம் பெருமைன்னுலாம் சொல்லி ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர். அவர் போன விதம் பாருங்களேன், அனாயாச மரணம். இந்த மாதிரிலாம் எனக்கெல்லாம் நான் தினம் ப்ரே பண்ணுறது அனாயாச மரணம் தான் நான் ப்ரே பண்ணுறேன். அவர் அப்படி முழு வாழ்க்கை, he lived a full life. அது ரொம்ப ஒரு சந்தோஷமான நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவருடைய அறிமுகம் கிடைச்சதுக்கு நான்லாம் பெருமைப்படுறேன். அவர் நிச்சயமாக இங்கே உட்காந்து நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருப்பார். உரத்த சிந்தனையை விட்டு இந்த கூட்டத்தை விட்டு அவர் போக மாட்டார். அவர் வணக்கம்.
As madam rightly put it, நல்ல வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்தார். என்ன டிஃபிகல்ட்டிஸ்னாலும் கவலைப்படாமல் சென்ஸ் ஆஃப் ஹியூமரோட. That is why அவருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தாலும் படுக்கலை, அழகாக போய் சேர்ந்துட்டார். யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யாருக்கும் பாரமாக இல்லாமல். ஒரு தடவை நார்த் இந்தியா போயிட்டு ஒரு கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிருந்தார். என்ஆர்கே உங்களை நினைச்சேன் அப்படின்னார். மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார் எனக்கு. அவ்வளோ தூரம் அன்பாக பழகின, ஆத்மாத்மா பழகினோம். Even still he lives with us, he is always with us.
delhi ganesh சார் இறந்தது கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க ஃபேமிலி எல்லாருக்கும் என்னோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவர் எயிட்டியத் பர்த்டே போது எனக்கு இன்விடேஷன் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாரு. நான் இங்கே இருக்கேன் சார், என்னால் வர முடியாது, உங்களோட ஆசீர்வாதம் வேணும் எனக்குன்னு. என்னோட ஆசீர்வாதம் எப்போதும் விசுவோட ஃபேமிலிக்கு உண்டுமா, நீ கவலையே படாத, நீ நேரம் வரபோது பார்க்கலான்னு. இந்த பதினேழாம் தேதி வர பார்க்கலான்னு சொன்னார். நானும் பார்த்து அவர்கிட்ட நேர ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைச்சேன். ஆனால் அதுக்குள்ளேயும் அவர் கண்ணை மூடிட்டாரு. அவர் எங்கள் வீட்டுக்கு சாரோட விசு சாரோட படம் எல்லாத்துலேயும் அவருக்கு ஒரு கேரக்டர் கொடுக்காம இருக்கவே மாட்டார். எழுதுற போதே சொல்லுவார், டெல்லிக்கு இந்த கேரக்டர் சூப்பராக அமையும், அவன் நல்லா பண்ணுவான் அப்படிம்பார். ட்ராமாவுக்கு காத்தாடி சாரோட ட்ராமாவுக்கு எல்லாத்துலேயும் அவருக்கு ஒரு கேரக்டர் இருக்கும், அதை நல்லா பில்டப் பண்ணி கொடுப்பார். ஆனால் அவர் இல்லை, நான் என்னால் வந்து பார்க்க முடியலங்கிறது ரொம்ப வருத்தம்தான். அவர் ஆத்மா சாந்தி அடைய நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நான் சாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் வீட்டுக்கு போனேன். அதுக்கு மேலே நான் போனதில்லை. போனபோது அவர் என் பிரதர் வந்து டாக்டர் அவருக்கு தெரியும். அவர் ரெண்டு மூணு டாக்டர் கன்சல்ட் பண்ணுவார். மூணாவது உன் பிரதர் எங்கே இருக்கான், அவனை கேட்டால் தான் சரியாக வரும் அப்படிம்பார். இல்லை அமெரிக்காவில் இருக்கான் சார், அவனை அவனை விட்டு நான் ஃபோன் பண்ண சொல்லுவேன். அவரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ சர்ஜரி ஏதாவது பண்ணிக்கிறதோ ஏதாவது மாதிரி பண்ணுவார். ரொம்ப ஒரு க்ளோஸாக இருந்தார் எனக்கு. ரியலி எனக்கு அந்த மாதிரி ஒரு போயிடுவார் எனக்கு தெரியும். எனக்கு பார்க்க அவர் போய் பாடியை பார்க்கறது தைரியம் இல்லை. நான் கோழை, அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன். அது வந்து ஆனால் எல்லாருக்குமே எவ்வளோ பிறந்தவரெல்லாம் எல்லாம் போக வேண்டிய ஒரு நாள் வர வேண்டிய இல்லையா? அதனால் என்ன பண்ணுறது, அவர் நம்மளை விட்டு போயிட்டார். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நான் எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன்.
delhi ganesh வந்து ஒரு நடிகராக மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அவர் பல முகங்கள் கொண்ட ஒரு நல்ல மனிதர். தேசப்பற்று அப்படின்றது அவருக்கு உண்டு. அதனால தான் ஏர்ஃபோர்ஸில் போய் சேர்ந்தார். அந்த கோணம் நிறைய பேருக்கு தெரியாது. அவர் ஒரு எழுத்தாளர். இரண்டு படைப்புகள் புத்தகங்கள் வந்திருக்கு. பிள்ளையார் சுழி ஒன்று, டெல்லி தர்பார் ஒன்று, மூணாவது புத்தகமும் ஒன்று தயாரிப்பில் இருந்தது. பிள்ளையார் சுழி வந்து அவருடைய வாழ்க்கை, டெல்லி தர்பார் அவருடைய அனுபவங்கள், மற்றவர்களுடன் அவர் சந்தித்த அனுபவங்கள். இந்த இரண்டு புத்தகங்களுமே அந்த மனிதரை பற்றி உள்ளும் புறமும் கற்றுக்கொள்ள, தெரிந்து கொள்ள, அவர் அனுபவங்களின் மூலமாக நாம் பாடம் கற்றுக்கொள்ள உதவும் புத்தகங்கள். அடுத்த டைமென்ஷன்றது பேச்சாளர். சமூக சிந்தனையுடன் அவர் பேசிய பல பேச்சுகள், நகைச்சுவையுடன் சேர்ந்து அர்த்தத்துடன் கருத்துக்களுடன் பேசிய பல பேச்சுகள், குறிப்பாக பாரதி விழாவில்.
அவரும் பாரதியின் ஒரு பக்தர், பித்தர். பாரதி உலாவில் தன்னை இணைத்து கொண்டு அவருடைய வயது, உடல்நிலை இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் பல கூட்டங்களுக்கு வந்து பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, பாரதி உலா நிகழ்ச்சி எங்க நடந்தாலும் அன்றைக்கே போன் செய்து சிறப்பாக நடந்ததா, இன்னைக்கு பேசின பேச்சாளர் என்ன பேசினாரு, அந்த ஹைலைட்ஸ் என்ன அப்படின்னு உதயம்ராமுக்கு பேசுவார். ஃபாலோ அப். இந்த விழாவை பற்றியும் கூட அவர் பார்த்து கொண்டுதான் இருப்பார். என்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்.
பட்னப்பிரவேசில் அப்போ தான் நடிக்க வந்திருக்காரு. அப்போ ஃபுட் கார்பரேஷனில் வேலையில் இருந்தார். ஃபுட் கார்பரேஷன் மவுண்ட் ரோடில் இருந்தது இது. அதில் குடோனில் குடோன் கீப்பராக இருந்தார். நான் ஸ்டேட் பேங்க்கில் மவுண்ட் ரோட் பிரான்ச்சில் இருந்தேன். ஸோ எனக்கும் அவருக்கும் அப்படி தொடர்பு. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி டீ சாப்பிட கூப்பிடுவார். எங்கள் அண்ணா சாலையிலேருந்து நான் அவருக்கு கிளையிலேருந்து இங்கே வரணும் நான் அதுக்கு. அப்போ அங்கே வந்து நானும் அவரும் ஒன்றா தான் போய் டீ கடையில் போய் டீ குடிப்போம். அப்புறம் பேசிக்கிட்டு இருப்போம் ரொம்ப நேரம். அவர் பைக்கில் நான் போயிருக்கேன், என் ஸ்கூட்டரில் அவர் வந்திருக்கார். ரெண்டு பேரும் அப்படி சுற்றிக்கிட்டு இருந்தோம். அவர்கிட்ட என்ன ஒரு சிறப்புன்னு சொன்னால், சாதாரண எனக்கு நிறைய பிராமின் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எனக்கு அவங்கள்ட்ட என்ன பேசுவாங்கன்னா, பிராமின்ஸுன்னு ஒரு ஒரு அக்சென்ட் இருக்கும் அந்த பேச்சில் வந்து, என்னடா என்னடா பண்ணிட்டு இருக்க, சும்மா சாதா பிரச்சனை அப்போ சொல்லணும் இல்லையோ அப்படின்லாம் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அக்சென்ட் அவர்கிட்ட கிடையாது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் சினிமாவில். அப்படி பேச மாட்டார் அவர், அவருக்கு வரல. அதனால அவர் என்னன்னா அந்த மட்ராஸ் பாஷையை சிறப்பாக அந்த பசியில் பேசி பேர் வாங்கினார். தமிழ்நாடு அரசினுடைய சிறந்த துணை நடிகர் விருது வாங்கியிருக்கார் அந்த படத்துக்கு. பசியில் கை தட்டலாம், முத்துராமன் சொல்ற மாதிரி கை தட்டு சொல்லி அவர் தான் கை தட்ட சொல்லுவார் அடிக்கடி. அப்படி பேர் வாங்கினவர். அதில் முத முதல்ல கோமணம் கட்டி நடித்தது அவர் தான். அப்புறம் தான் கமல் வந்து பதினாறு வயதில் கோமணம் கட்டி நடித்தார். கோமணத்தோட சீனில் வந்தவர் கணேஷ் ஃபஸ்ட்டு. அதுக்கு வெக்கப்படவே இல்லை அவர். அந்த ரிக்ஷாக்காரன் ரோலை அவ்வளோ நல்லா பண்ணார். அப்படி ஒரு நல்ல நடிகர், ஒரு பந்தா இல்லாதவர், ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவர். அவர் எங்கேயும் போல இங்கே சொன்ன மாதிரி இந்த ஃபங்க்ஷனை பார்த்துட்டு தான் இருக்கார், நம்ம கூட தான் இருக்கார் என்பதை சொல்லி அவருடைய புகழ் வாழ்க.
அவர் ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகர், எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்ல ஆசைப்படுறேன், குணச்சித்திர நடிகர் மட்டும் இல்லை, மனித நேயம் உள்ள மனிதராக வாழ்ந்தார். அதுதான் டெல்லி கணேசன் ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் டெல்லி கணேசனை பொறுத்தளவு இவருடைய பல படங்களில் நடித்திருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய மாமனாராக என்ஜிஐ கிட்ட குரலில் புதுக்கவிதையில் எல்லா படங்களுக்கு மேலே பாலச்சந்திர சார் தயாரித்த சி ராகவேந்திரா படத்தில் நடித்தார்.
அவர் அன்னமாச்சாரின்னு ஒரு ரோல், அந்த மாதிரி பல படங்களில் நடிக்கிற நடித்து அவரோட பணியாற்றுகிற அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஒரு டைரக்டருக்கு சிறப்பாக நடிக்கிறவங்களை பார்க்கும்போது அந்த டைரக்டருக்கு அந்த நடிகர் மேலே ஒரு பிரியம். அப்படி நான் எத்தனையோ நடிகரோட இயக்கியிருக்கிறேன். அப்படி இயக்கியதில் எனக்கு பிடித்த நடிகர் இல்லை டெல்லி கணேசன் அவர்கள் ஒருவர் என்பதை ஒரு இயக்குநராக இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். உள்ளத்தில் பொய் இல்லாமல் வாழ்ந்தால் உலகத்தாருடைய உள்ளத்திலே எல்லாம் அந்த மனிதன் இருப்பான். ஆகவே டெல்லி கணேசன் நம் உலகத்தாருடைய உள்ளத்திலே எல்லாம் இருக்கிற உண்மையான மனிதன் என்று என்னுடைய அனுதாபங்களை விடைபெறுகிறேன். வணக்கம்.